என்ன இது, நேரம் ஆகிக்கொண்டிருக்குது. இப்போது தடாகத்துக்கு போகலாம். சுவாமி இறைவா, என்ன இது சோதனை ஆண்டவா? இது என்ன சோதனை? நான் தடாகம் செல்லுவையிலே ஒரு மலைப்பாம்பு குறுக்கிட்டு போகிறது. சுவாமி, இதெல்லாம் உன் சோதனையா இறைவா? பதியே தெய்வம், பதியே தெய்வம், பதியே தெய்வம். என்ன இது பதியே தெய்வம் சொன்னோன்னே அந்த மலைப்பாம்பானது 3 முறை பாதம் மீது மோதி உயிரை விட்டு விட்டது. சுவாமி, இதெல்லாம் உன் சோதனையா? இப்போது தடாக போகலாம்.
அன்பு போயிட்டானாடா? ஏய் குண்டே, அன்பு போயிட்டான்.
இறைவா, இது என்ன சோதனை ஆண்டவா? நான் தடாகம் செல்லுவையிலே ஒரு நாகமானது வளைந்து வளைந்து போகிறது. சுவாமி, இதெல்லாம் உன் சோதனையா? பதியே தெய்வம், பதியே தெய்வம், பதியே தெய்வம். என்ன இது பதியே தெய்வம் சொன்னோன்னே அந்த நாகமானது மறைந்து விட்டது. இப்போது மணலால் குடம் திரட்டலாம். சுவாமி, ஏடு தந்தானடி தில்லையிலே அதை பாட வந்தேனவன் எல்லையிலே.
எடுதந்தான் அடி தில்லையிலே அவன் பாடுகின்றான் அவன் எல்லையிலே.
ஏடு தந்தானடி தில்லையிலே அதை பாட வந்தேனவன் எல்லையிலே. இறைவனை நாடி இன்னிசை பாடி அருள்முறை கூடிடும் திரு அருளே. ஏடுதான்
எடுதந்தான் அடி தில்லையிலே.
எல்லாம் வீட்டுக்கு போயிட்டாங்க. உங்க தெரு பசங்க யாரும் இல்லை. பாரு,
ஏட்டினில் மூவரை எழுத வைத்தான் அந்த பாட்டையும் அவனி பாட வைத்தான். ஏட்டினில் மூவரை எழுத வைத்தான் அந்த பாட்டையும் அவனி பாட வைத்தான். நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான்.
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான்.
யூடியூப் சேனல் நம்ம ஏரியா பூஜை பண்ற ஃபுல் போதுமா?
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான் அவன்.
ஒய் கட் பண்ணிட்டு வேற போட்டா
அவனுக்கு உரியதை
அடி தில்லையிலே அவன் பாடுகின்றான் அவன் எல்லையிலே.
ஒரு வீடியோ பாரு. அது மேலே 20க்கு மேலே போயிருக்கும் ஒரு வீடியோ. எல்லாம் தூங்குறீங்க, நான் தான் கட் பண்ணிட்டு போய்.
தந்தையும் தாயும் போல் அவர் இருப்பார். ஒரு தந்தையும் தாயும் அவருக்கில்லை.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான். அந்த தந்தையும் தாயை போல் ஒருவர் இல்லை.
போய் நம்ம நாடகம் போடத்தானே ஜோதி நாடகம் வேணாம், நல்லா இல்லை, போடாத.
தந்தையும் தாயும் போல் அவர் இருப்பார். ஒரு தந்தையும் தாயும் அவருக்கில்லை.
பாய் சர்வர்னா
அண்ணால் தொடங்கி இந்நாள் வரையும்,
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையும் அவருக்கு எதுவுமே நடப்பதில்லை.
செட்டி விட்டு புடிச்சேன்னா பத்துக்குதா?
ஏடுதான்
எடுதந்தான நீ தில்லையிலே அவன் பாடுகின்றான் அவன் எல்லையிலே.
வாய் தந்து வராடா செத்து போன மாரி.
சுவாமி, என் பத்தினி தன்மையால் மணலால் குடம் திரும்பிவிட்டேன்.
அடிக்காரத்தம்
இப்போது ஜலம் கொண்டு ஆசிரமம் போகலாம்.
நான் தனியா
வீட்டு ஒரு நபர் என்னோடு விரைந்து வந்தீங்க, மிருகங்களை வேட்டையாடி விட்டோம்.
ஆமாங்க. ஆ ஆ
இனி நீங்கள் எந்த பயிர் வைத்தாலும் இடைக்கூடிய பயிர் சுகசாமமா இருக்கும்.
சரி,
கட்டட கட்டட
உங்களுக்கு குறை என்பதே கிடையாது.
அது கிடையாது.
கிடையாது.
ஆ
ஆகையால விரைந்து நாட்டுக்கு செல்லலாமா?
எஜமா, தண்ணி சாப்பிடணும்.
ஆமா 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 சொல்லுங்களாடா.
தண்ணி சாப்பிட்டே ஆகணும்.
ஆமாடா, தண்ணி சாப்பிடண்டா.
ஆமா, நீ தண்ணி சாப்பிடணும். யார் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டோம், தண்ணி சாப்பிடணும்.
தண்ணியா என்ன தண்ணி சாப்பிடணும்?
சாப்பிடணும். என்ன என்னமா பேசுகிற? இவ்வளோ தூரம் நம்ம வேட்டையாடின்னு வந்து கம்முனா வீட்டுக்கு போகிறதா? வேட்டையாட்டுல வீட்டுக்கு போக முடியாது, தண்ணி சாப்பிட்டா ம்
வேட்டையாடி களைப்பா இருக்குது. கானகத்தில் எங்கேயாவது நீரோடை செல்லும்.
ஆ ஆ
நீரோடையில் சென்று தண்ணீர் அருந்தி விட்ட பிறகு நாட்டுக்கு செல்லலாம் என்று பார்த்தால் கானகத்தில் எங்கு பார்த்தாலும் நீரோடு காணவில்லை.
ஆ
அது ஒரு அம்மையார் பார்த்தால் இந்த கானகத்தில் வசிக்கக்கூடிய அம்மையார் போல தோற்றமளிக்கிறது.
கிடையாது கிடையாது. ஆ
அந்த அம்மையார் விருந்து தண்ணீர் எங்கேயாவது என்று கேட்டால் சொல்வார்கள்.
ஆ வாங்க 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 வாங்க.
விரைந்து வாருங்கள். அந்த அம்மையார்.
என்ன இது நேரமாய் கொண்டிருக்குது. இப்போது ஆசிரமம் போகலாம். சுவாமி, ஐயா, தங்கள் யார்?
இந்த கே நாட்டை பரிபாலனை செய்யக்கூடிய கார்த்திகராஜனுடைய பெயர் குடிமக்கள் கூறிய பணவெட்டி வந்திடத்திலே அவரவர் தாகத்தால் வாடிக்கொண்டிருக்காங்க. கானகத்தில் எங்கு பார்த்தாலுமே நீரோடே காணவில்லை. தண்ணீர் இருந்தால் கொடுங்களமா சிறிது அவரவர் உயிர் போகிற தருவாயில் இருக்கிறார்கள்.
என்ன இது, நான் சிவபூஜைக்காக ஜலம் கொண்டு போகிறேன். என் சுவாமி கோபித்துக் கொள்வாரா? சரி சரி, ஆபத்துக்கு போவோம் என்று சொல்வார்கள். ஐயா, ஒரு ஒருவராக வர சொல்லுங்க.
ஆ நான் தான் முதல்ல.
இந்த ரெண்டு சாப்பிடுவான் ஒரு நாளைக்கு.
ஆ
இவன் சாப்பிட்டானா வண்டி விட்டே எழுந்திருக்க மாட்டான். இவன் எவன் வாங்கி கொடுப்பானோன்னு பார்ப்பான். இவன் வாங்கி கொடுத்தா வீட்டுக்கு எடுத்து விடுவான்.
தளபதி நீதான்பா. ஏய்
இந்த வராம பாரு மொழா குடிக்கார, இவன் சாப்பிட்டான்னா ஓட்டியே படுத்துக்குவான்.
என்ன எனக்கு பெருமை பற்றி சொல்லுங்கிறா?
இல்லை, நீ எல்லாரும் அந்த மாதிரி இருக்கிற ஆளுங்கன்னு சொன்ன. சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டான்.
ஆ சாப்பிட்டேன்.
எவன் என்னைக்கு எந்த ஊர்ல படுத்துக்கு போறீங்களோ?
எங்கேயும் படுக்க மாட்டோம்.
வந்துருவோம்,
பாட்டுன்னு வராங்க பாரு தாட்டா
எவ்வளோ இருந்தாலும் நாங்கள் வந்து கடமையை சொன்னாங்க.
நாங்க வந்துருவோம்.
தூங்கி போட்டே வச்சிட்டியா?
சாப்பிட்டா விட வந்துடுவோம்,
நீ சொல்ற
என்ன
சாப்பிட்டா விட வந்துடுவோம்.
பிச்சை எத்தனை.
குடிமக்கள் தாகத்தால் வாடிக்கொண்டிருந்தாங்க.
ஆமா.
அவரவருக்கு தாகத்தை தீர்த்து விட்டார்.
சரி வா சரி.
இருந்தாலும் மிக்க நன்றி. போலாமா?
தாகம் தீர்ந்து போச்சு, பசி எடுத்து.
ஆ ஒரே பசி.
கானகத்தில் ஏதப்பா உணவு சிறு தூரம் தான் இருக்கு நம்முடைய நாடு. நாட்டுக்கு சென்றால் அவரவர் என்ன உணவு வேண்டும் என்றால் உங்களுக்கு படைக்க காத்திருக்கிறேன். விரைந்து வாருங்கள் போகலாம்.
ஆ போலாம்.
என்னால
ஒரே ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது.
குடிமக்கள் பசியால் வாடிக்கொண்டிருக்காங்க. ஏதாவது அன்னம் இருந்தால்.
ஐயா, எங்க ஆசிரம் அருகில் தான் உள்ளது. அனைவரும் வாங்க ஆசிரமத்துக்கு போகலாம்.
வாடா வாடா போலாம். வாடா வாடா.
குடிமக்களே,
கண்ணீர் ரேணுகா, பத்மதனாக சென்றாயா?
சுவாமி, தடகம் சென்றேன் சுவாமி.
பத்தினி தன்மையால் மணலால் குடை செய்தாயா?
செய்தேன் சுவாமி.
நான் செய்ய சிவபூஜைக்கு ஜலம் கொண்டு வந்திருக்கிறாயா?
கொண்டு வந்திருக்கிறேன் இறைவா.
மிக்க மகிழ்ச்சி.
சுவாமி, நான் தடகம் செல்லுவையிலே ஒரு மலைப்பாம்பு அது குறுக்கிட்டது சுவாமி.
ஆஹா,
மனதால் பதியே தெய்வம் என்று சொன்னேன். அந்த மலைப்பாம்பது 3 முறை பாதம் மோதி உயிரே விட்டது சுவாமி.
உன்னை யாரோ சோதனை செய்திருக்கிறார்கள்.
ஆமாம் சுவாமி.
அதன் பிறகு
அது மட்டும் கிடையாது சுவாமி, நான் தடாகம் செல்லுவையிலே ஒரு நாகமானது வளைந்து வளைந்து சென்றது. மனதால் பதியே தெய்வம் என்று சொன்னேன் சுவாமி. அது மறைந்து விட்டது இறைவா.
பார்த்தாயா, ஆரம்பத்திலே பெரிதொரு மாலை பாம்பு குறுக்கிட்டு உன்னை பயமுறுத்திருக்கிறது. பத்மதடாக செல்ல முடியாமல். காரணம் என்ன? உன்னை யாரோ சோதனை செய்திருக்கிறார்கள். அந்த பாம்பானது மனதிலே பதிய தெய்வம் நினைத்ததால் பாறை மீது தன் சிரத்தை 3 முறை மோதி உயிர் விட்ட இடத்திற்கு பாம்படித்தான் பாறை, பாம்படித்தான் பாறை, பாம்படித்தான் பாறை.
வாழ்க வாழ்க வாழ்க
அது மட்டுமின்றி பெரியதொரு நாகமானது வளைந்து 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 முன்பதாக வந்து பயமுறுத்தியிருக்கிறது. அந்த வளைந்து வளைந்து வந்த இடத்திற்கு நாக நதி, நாக நதி, நாக நதி என்று பெயர் விளங்கட்டும்.
வாழ்க வாழ்க. ஆகட்டும் சுவாமி.
ஆமாம், ஜலம் கொண்டு வந்திருக்கிறாயா?
சுவாமி, நான் தடாகம் சென்று மணலால் குடம் திரட்டி ஜலம் கொண்டு வர வேலி குடிமக்கள் அனைவரும் தாகத்தோடு வாடினார் சுவாமி.
ம் ம் ம்
அந்த ஜலத்தை குடிமக்களுக்கு கொடுத்து விட்டேன் சுவாமி. என்னை மன்னித்திடுங்களே இறைவா.
சரி சரி, மன்னிப்பதென்னே. சிவ பூஜைக்கு கொண்டு வர ஜலம் சிவனோ உலகிற்கெல்லாம் படியளக்கும் கர்த்தா. நீயோ பல உயிர்களை காப்பாற்றிருக்கிறாய். எந்த வகையில் பார்த்தாலும் ஓர் நிலைதானே. சரி சரி, மிக்க மகிழ்ச்சி.
ஐயனே, அது மட்டும் கிடையாது, குடிமக்கள் அனைவரும் பசியோடு வாடினார்கள்.
ம் ம்
நம்ம ஆசிரமத்துக்கு அழைத்து வந்திருக்கிற சுவாமி.
என்ன இவ்வளவு பெரிய படைகள் வருகிறது?
குடிமக்களே விரைந்து வாருங்கள்.
சாமி வா வா வாடா வாடா.
அத்தனை பேரு சாப்பாடா? பாப்பா, யார் நீங்க?
பசிக்குதே.
எந்த நாடு?
இந்த கேகய நாட்டை பரிவலை செய்யக்கூடிய கார்த்திகனுடைய பெயர் குடிமக்கள் குறைய தீர்க்க வனவேட்டை வந்திருத்து தாகத்தால் வாடிக்கொண்டிருந்தாங்க.
ம் ம்
அம்மையார் கொடுத்த தண்ணீரை தாகத்தை தீர்த்தார்கள்.
ம் ம்
பசியால் வாடிக்கொண்டிருக்காங்க.
ஏதாவது அன்னம் இருக்கிறது என்று கேட்டதற்கு
என்னப்பா இவ்வளவு பெரிய படை கொண்டு வந்திருக்கிறாய், இவ்வளவு பேருக்கு உணவளிக்க வேண்டும் என்று சொல்லுகிறாயே. இந்த கானகத்திலே நானும் என் பத்தினியாரும் தனித்து ஆசிரமத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்க தருவாயிலே காய் கனி கிழங்கு வகை அல்லவா காட்டிருப்பதை புசித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இவ்வளவு பெரிய படைகளுக்கு நான் எங்க போவோம்
நீங்கள்
ஐயா பசிக்குது.
சாப்பாட்டுக்கு?
புசிக்கக்கூடிய காய்கனியாவது கொடுத்தால் போதும்.
ஒரே பசி
ஒரு சிலர் உயிர் போகிற தருவாயில் இருக்கிறாங்க.
ஓ ஓ, உயிர் போகும் தருவாயிலா?
ஊடும் பொழுது.
மனம் வைத்தால் மார்க்கம் கிடைக்கும்.
போடும்.
சரி சரி, உங்கள் விருப்பத்தை கிணங்க வேண்டிய அளவுக்கு உணவு படைக்க வேண்டும், அவ்வளவுதானே? வாங்க சாப்பாட்டு வாங்க.
ஏய் வாடா வாடா.
போடா.
சாப்பாடு.